அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டொனால்ட் TRUMP மீண்டும் அமெரிக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டால் அமெரிக்காவுடனான அணுசக்தி பேச்சுவார்த்தையை மீண்டும் தொடங்க வடகொரியா விரும்புவதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இது குறித்த பல பின்னணி என்ன அப்படிங்கிற மாதிரியான இன்னும் முக்கியமான பல தகவலையும் நாம் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டொனால்ட் TRUMP மீண்டும் அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட்டார். அமெரிக்காவுடனான அணுசக்தி பேச்சுவார்த்தையை மீண்டும் தொடங்க வடகொரியா விரும்புவதாக தகவல்கள் தற்போது வெளியாகியிருக்குங்க. அதாவது புதிய பேச்சுவார்த்தை யுத்திய வகுக்க வடகொரியா களமிறங்கியுள்ளதாகவும் சொல்லப்படுது. ரஷ்யா, அமெரிக்கா மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகளை தங்களுடைய முதன்மையான வெளி விவகார கொள்கை முன்னுரிமைகளாக வடகொரியா அமைத்துள்ளது என மூத்த அதிகாரி ஒருவர் வெளிப்படுத்தியிருக்கார். ரஷ்யாவுடன் நெருக்கமான உறவை முன்னெடுப்பதுடன் டொனால்ட் TRUMP மீண்டும் ஜனாதிபதியாக தேர்வானால் அணுசக்தி பேச்சுவார்த்தைகளை மீண்டும் துவங்கவும் வடகொரியா திட்டமிட்டு வருவதாக அந்த அதிகாரி குறிப்பிட்டிருக்காரு. மேலும் தங்கள் மீதான தடைகளை நீக்கவும் பயங்கரவாதத்தின் ஆதரவாளர் என்ற பெயரை நீக்கி பொருளாதார உதவியை பெறுவதற்கும் வடகொரியா தயாராகி வருவதாக தகவல்கள் கசிந்திருக்கு. தடைகளை நீக்க வேண்டும் என்ற கோரிக்கை காரணமாகவே 2019 டொனால்ட் ட்ரம்புடன் வியட்நாமில் முன்னெடுக்கப்பட்ட பேச்சுவார்த்தையானது கைவிடப்பட்டிருக்கு. மேலும் கிம் ஜங் உனுக்கு சர்வதேச உறவுகள் மற்றும் தூதரக விவகாரம் பற்றி அதிகம் தெரியாது என்பதாலேயே அவர் வாய்ப்புகளை தவறவிட்டாரு அப்படின்னு அந்த அதிகாரி குற்றம் சாட்டியிருக்கார். ரஷ்யாவுடன் நெருக்கமான உறவுகளை ஏற்படுத்தி கொண்டதன் மூலமா வடகொரியா அதன் ஏவுகணை தொழில்நுட்பம் மற்றும் பொருளாதாரத்தில் உதவி பெற்றிருக்கு. அத்துடன் இனி சர்வதேச தடைகளை ரஷ்யாவின் ஆதரவுடன் முறியடிக்கவும் முடியும். அது மட்டுமின்றி ரஷ்யாவுடனான நெருக்கத்தை குறிப்பிட்டு அமெரிக்காவிடம் அதிகமாக பேரம் பேசலாம் அப்படிங்கிறதே அவர்களின் திட்டம் அப்படின்னு வடகொரியாவில் இருந்து தப்பி தென்கொரியாவில் தஞ்சமடைந்திருக்கக்கூடிய அந்த அதிகாரி தெரிவித்திருக்கார். இதனால எதிர்வரக்கூடிய ஜனாதிபதி தேர்தல் டொனால்ட் TRUMP வெல்ல வேண்டும் அப்படிங்கிறதே வடகொரியாவின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம்.
இந்த நிலையில ஆபாச பட நடிகைக்கு பணம் கொடுத்து விட்டு போலி கணக்கு காட்டிய விவகாரத்துல அமெரிக்க முன்னாள் அதிபர் TRUMP தண்டனையை நிறுத்தி வைக்க அந்நாட்டு உச்சநீதிமன்றம் மறுப்பு தெரிவித்திருக்காங்க. இதனால அதிபர் தேர்தலில் அவருக்கு சிக்கல் உருவாகக்கூடிய நிலையும் ஏற்பட்டிருக்கு. அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்ட் TRUMP 77 வயதாகக்கூடிய இவர் 2016 அதிபர் தேர்தலில் போட்டியிட்ட போது அவருக்கும் ஸ்டார்மி டேனியல்ஸ் என்ற ஆபாசப்பட நடிகைக்கும் இடையேயான உறவு குறித்து கிசுகிசுக்கப்பட்டது. இந்த விவகாரம் அதிபர் தேர்தலில் பாதிப்பை ஏற்படுத்திவிடக் கூடாது என கருதிய TRUMP தன்னுடைய முன்னாள் வழக்கறிஞர் மைக்கேல் ஹோகன் வாயிலாக நடிகை ஸ்டார்மிக்கு 1 கோடி ரூபாய் கொடுத்திருக்காரு. இந்த பணத்தை சட்ட ஆலோசனைக்கான கட்டணம் அப்படின்னு போலி கணக்கு காட்டி தந்திருக்காரு. மறுப்பு தெரிவித்து இது தொடர்பாக TRUMP மீது பல்வேறு மாகாணங்களில் 4 கிரிமினல் வழக்குகளும் 34 மோசடி வழக்குகளும் பதியப்பட்டிருக்கு. இந்த வழக்குல தண்டனையை நிறுத்தி வைக்க அந்நாட்டு உச்சநீதிமன்றம் மறுப்பு தெரிவித்திருக்காங்க. நடைபெறவிருக்கும் அதிபர் தேர்தலில் இந்த விவகாரம் ட்ரம்பிற்கு தலைவலியை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமைந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அவருக்கு மிகப்பெரிய தலைவலியை ஏற்படுத்தக்கூடும் அப்படிங்கிற வாயிலாகவும் சொல்லப்படுது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா ஆளுங்கட்சியினுடைய அதிபர் வேட்பாளராக அதிகாரப்பூர்வமாக தேர்வாகியிருக்காரு கமலா ஹாரிஸ். அதிபர் டொனால்ட் ட்ரம்பை எதிர்த்து எதிரணியில களம் காணுகிறாரு இந்திய வம்சாவளி பெண்மணி கமலா ஹாரிஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். அமெரிக்காவில் அதிபர் தேர்தல் நவம்பர் மாதம் நடைபெற இருக்க நிலையில் ஆளுங்கட்சியின் அதிபர் வேட்பாளராக கமலா ஹாரிஸ் செவ்வாய்க்கிழமை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருந்தார். இதன் மூலம் அமெரிக்க அதிபர் பதவிக்கு போட்டியிடும் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த முதல் பெண்மணி என்ற பெருமையை அவர் பெற்றிருக்கார். கமலா ஹாரிஸின் தாயார் ஷியாமலா கோபாலன் தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டவர் என்பதும், தந்தையார் டொனால்ட் ஜோஸ்பர் ஹாரிஸ் ஆப்பிரிக்க தேசமான ஜமைக்காவை பூர்வீகமாக கொண்டவர் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் தற்போதைய அதிபர் ஜோ பைடன் மீண்டும் அதிபர் பதவிக்கு போட்டியிட போவதில்லை அப்படிங்கிற அறிவிப்பை கடந்த மாதம் வெளியிட்டதை தொடர்ந்து ஜனநாயக கட்சியின் அதிபர் வேட்பாளராக 59 வயதான அந்நாட்டின் துணை அதிபர் கமலா ஹாரிஸ் முன்னிறுத்தப்பட்டிருக்கார். இதைத் தொடர்ந்து திங்கட்கிழமை இரவு நடைபெற்ற வாக்கெடுப்பில் ஆளும் ஜனநாயக கட்சி பிரதிநிதிகள் 99% வாக்குகள் கமலா ஹாரிஸுக்கு ஆதரவாகவே கிடைத்திருக்கு. இந்த வாக்கெடுப்பில் நாடு முழுவதும் இருந்து ஜனநாயக கட்சி பிரதிநிதிகள் சுமார் 4567 பேர் பங்கேற்றதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்த கட்டமாக துணை அதிபர் வேட்பாளர் யார் என்பதை கமலா ஹாரிஸ் விரைவில் அறிவிக்கப் போகிறார். இதனைத் தொடர்ந்து ஜனநாயக கட்சி தேசிய ஒருங்கிணைப்பு செயலர் ஜேசன் ரே விரைவில் அவரிடம் அங்கீகரிக்க சான்றிதழை அளிப்பார் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. குடியரசுக் கட்சியின் அதிபர் வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்பை விட கமலா ஹாரிஸுக்கு வெற்றி வாய்ப்பு சற்று அதிகரித்திருப்பது தேர்தலுக்கு முந்தைய சமீபத்திய கருத்து கணிப்பில் வெளியிடப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நடப்பாண்டு ஜூலை அமெரிக்க அரசியல் பூகம்பங்கள் மாதமாக இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அமெரிக்க அரசியல் நிலப்பரப்பில் ஏற்படக்கூடிய முன்னேற்றங்கள் உலகின் பிற பகுதிகளை பாதிக்கும் அப்படிங்கிறதுனால என்ன நடந்தது என்பதை புரிந்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. முதலாவதாக முன்னாள் அமெரிக்க அதிபரும் குடியரசுக் கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளருமான டொனால்ட் TRUMP துப்பாக்கியால் சுடப்பட்டு கொலை முயற்சியில இருந்து உயிர் தப்பினார். இரண்டாவதாக TRUMP தன்னை விட 40 வயது இளைய ஒஹியோவைச் சேர்ந்த செனட்டரான JD வான்ஸை துணை ஜனாதிபதி வேட்பாளராக தேர்ந்தெடுத்தார். மூன்றாவதாக அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் ஜனநாயக கட்சி வேட்பாளராக ஜனாதிபதி போட்டியில இருந்து விலகினார். நான்காவதாக துணைத் தலைவர் கமலா ஹாரிஸ் தற்போது ஜனநாயக கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராகவே இருக்கார். ஏன்னா அவர் முக்கிய ஜனநாயக தலைவர்களின் ஒப்புதலை பெற முடிந்திருக்கு. இந்த 4 நிகழ்வுகளும் அமெரிக்க அரசியலையும் தேர்தலையும் முன்பை விட சுவாரஸ்யமாக்கியிருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். அமெரிக்க அதிபர் தேர்தலுக்கு இன்னும் 100 நாட்களுக்கும் குறைவான நாட்களே இருக்கக்கூடிய நிலையில அடுத்த கட்ட நடவடிக்கைகளை உலகம் உற்று கவனிக்குது. டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிரான படுகொலை முயற்சி முன்னாள் ஜனாதிபதிகளான டொனால்ட் ரீகன் மற்றும் முன்னாள் ஜனாதிபதி ஜான் கென்னடி போன்றவர்கள் மீதான படுகொலை முயற்சிகளை நினைவுபடுத்தியிருக்கு. இது துப்பாக்கி கட்டுப்பாடு பற்றிய விவாதங்களுக்கு வழிவகுக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இது நீண்ட காலமாக அமெரிக்க அரசியலை பாதித்து வரும் ஒரு பிரச்சனையாகும். இதற்கிடையில ட்ரம்பின் துணை ஜனாதிபதி தேர்வும் அமெரிக்க அதிபர் தேர்தலில் முக்கிய பங்கு ஆற்றி வருகிறது. ஜூன் மாதம் ஜனாதிபதி விவாதத்தில் அவரது பேரழிவுகரமான செயல்பாட்டிற்கு பிறகு ஜனாதிபதி பிடனின் ஜனாதிபதி போட்டியில் இருந்து விலகுவதற்கான முடிவு துரிதப்படுத்தப்பட்டது. அவரது வயது, உடல்நிலை தடுமாற்றங்கள் அவருக்கு எதிராகவே அமைந்தும் இருக்கு. இதற்கிடையில கமலா ஹாரிஸ் தற்போது சரியான துணை ஜனாதிபதி வேட்பாளரை தேர்வு செய்யக்கூடிய நோக்கத்துல நகர்கிறார். இவர் ஏற்கனவே ஆப்பிரிக்க அமெரிக்கன் மற்றும் இந்திய அமெரிக்க பாரம்பரியம் கொண்டவர். ஆகவே இவர் அமெரிக்க பூர்வீகமான ஒரு வெள்ளையர வேட்பாளராக தேடுகிறார். மேலும் கடந்த காலங்களில் இன்று வரை அமெரிக்கா போன்ற நாடுகளில் அதிபர் துணை வேட்பாளர் பெண்ணாக இருக்க சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவு. இந்தியாவின் கண்ணோட்டத்தில் ஹாரிஸின் ரன்னிங் மேட்டு யார் என்பதை பார்ப்பது சுவாரஸ்யமாகவே இருக்கும். இது வரவிருக்கும் மாதங்கள்ல அவர்களின் கொள்கை நிலைகளை அடையாளம் காட்டலாம். மேலும் அமெரிக்க அதிபர் தேர்தல் போட்டியை உன்னிப்பாக கவனித்து வந்துட்டு இருக்காங்க. இது மட்டுமின்றி ஹாரிஸ் அமெரிக்க நிர்வாகம் மற்றும் வெள்ளை மாளிகை அரசியல்ல ஒரு பகுதியாகவே இருந்தவர். இந்தியாவுடனான விவாதங்கள்ல உள்ள நுணுக்கங்களையும் அவர் நன்கு அறிந்தவர் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா நேரடி விவாதத்திற்கு நவம்பர் 5ஆம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய தேர்தலுக்கு முன்பாக நேரடி விவாதம் அப்படிங்கிறது நடைபெறுவது அமெரிக்காவில் வழக்கமான ஒன்றாகவே இருந்து வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். செப்டம்பர் 4ஆம் தேதி நேருக்கு நேர் விவாதம் நடத்த தயார் என்று சொல்லியிருக்காரு. ஆனால் TRUMP விவாதம் நடத்த ஒப்புக்கொண்ட நிலையில கமலா ஹாரிஸ் ஒப்புக்கொண்டாரா அது தெரியவில்லை. முன்னதாக கமலா ஹாரிஸை எளிதாக வீழ்த்தி விடுவேன் அப்படின்னு TRUMP கூறி வந்துட்டு இருக்கார். மேலும் இவ்வளவு காலம் இந்தியன் என்று கூறி வந்தவர் தற்போது தன்னை கருப்பினத்தை சேர்ந்தவர் என அடையாளப்படுத்திக் கொள்வது விமர்சனத்திற்குள்ளானது என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம்.